அஸ்ஸலாமு அலைக்கும். மொரட்டுவ மோதரையிலிருந்து ஜனாசா சொசைட்டி ஒன்று அவங்க வந்திருக்கிறாங்க. வெள்ளம்பிட்டிய வெண்ணவத்த கித்தாம்போவ பிரதேசத்துக்கு வந்து இங்கே ஆட்களுக்கு உதவுறாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏனென்றால் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இந்த லேன்ல எல்லாம் பூரா தண்ணி இருக்குது. இந்த வீடுல தண்ணி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 அடி 9 அடிக்கு மேலே தண்ணி வந்திருக்கு. இனி இதனால் இந்த மாதிரி சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க, நிலஃபர் வந்திருக்கிறாங்க என்றால் இதுதான் இப்போ தேவை. யார் எங்கே இருக்கிறாங்களோ தன்னுடைய டைம், தன்னுடைய எஃபர்ட், தன்னுடைய மற்ற வேலைகள் எல்லாம் விட்டுட்டு இங்கே மக்களுக்கு உதவ வந்திருக்கிறாங்க. அது பெரிய ஒரு விஷயம், வர வைக்கத்தக்கன ஒரு விஷயம். என்ன இதில் வந்து இது ஒரே ஒரு வீடியோ தான் போடுறேன். நானும் வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு போகலாம். எங்களையும் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. ஸோ இதுகள் இந்த மாதிரி ஆட்கள்னால தான் எங்களோட சமுதாயத்துக்கு நல்ல பேரும் நல்ல கொள்கை உள்ள ஆளுன்னு சொல்லி எல்லா மக்கள் இப்போ வேலை செய்கிறாங்க. எல்லா சமூகத்தில் ஆட்களும் இறங்கி வேலை செய்கிறாங்க. பெரும்பான்மையிலோ சிறுபான்மையோ, பௌத்தர்களோ இந்துக்களோ கிறிஸ்டியன்களோ முஸ்லீம்கள் இஸ்லாம் மதத்தை பின்பற்ற நாங்களோ எல்லாம் வேலை செய்கிறாங்க. என்றால் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உடலில் பொருளில் தன்னுடைய கஷ்டத்தை அந்த பார்க்காம வேலை செய்கிறாங்க. அவுட் ஸ்டேஷனில் பெரிய ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. அது வேற ஒரு லெவலில். இங்கேயுமே ஒரு பிரச்சனை இருக்குது. என் கொழும்புன்னு சொன்னாலே எல்லாம் நல்லமென்னு நினைக்கக்கூடாது. இங்கேயும் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ ஜசாக்கல்லா நிலுஃபர் சகோதரர், உங்களோட ஜனாசா சொசைட்டிக்கும்.